அவர் இல்லாம ஊருக்கு போனேன்னு வச்சுக்க, கட்டி போட்டு ஓதிப்பாங்க ஊராளுங்க.
ஆ இல்ல அப்ப அவர் நான் அவர்
நீ ஆடுவ. என்னது?
அவர் நான் நம்ம ஊ நம்ம உடி எதுவும் ஓடிமா
யாரு கூட ஆடுவ? ஏப்பா, உனக்கு எனக்கு ஓடியா ஜோடியா?
ஜோடி ஜோடி. ஆமா நம்ம நாலு
என் கூட ஆட போற? என் வாழ்க்கையில நான் எத்தனையோ பேர் கூட எல்லாம் ஜோடி ஆட்டுண்டா. உன்ன மாதிரி ஒரு பேரழகனா கூட என்னால சரித்திரமே இல்ல.
ஆடியா ஆகணும், ஆடியா ஆகணும்.
ஆடுவ நீ என்ன பாடுவ?
ஆ
என்னாண்ட வந்து
நான் எல்லாமே பாடுமா என்ன நான் பையா ஆ முடியுதா?
மெண்டலே, ஏ லூசு, ஏ பைத்தியம், இப்ப என்னெல்லாம் சொன்னியோ அது மறுபடியும் என்கிட்ட சொல்லுடா. புரியல.
நம்ம ஒண்ணு முட்டி பாடி சட்டி மச்சா ஒண்ணு கொண்டாடு.
கால்ல கூட விழுந்தா எப்பா, தயவு செய்து அவரை கூப்பிடு.
புரியுதா? புரியுதா?
புரியல.
எத்து முடியலையா?
ஏங்க ஐயோ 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 ஐயோ, அவன் என்னமா சொல்றான் கேளு.
என்னம்மா என்னடா சொன்ன?
ஏம்மா எத்து முடு பண்ணப்பா
ஓ புரியலையா? இங்க வாமா, இங்க செட்டு போட்டுக்கிறாரு, நல்லா தான் போட்டுக்கிறாரு.
வாயா அப்பவும் ஓடி பிடிச்சாப்பா.
லைட்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி குண்டு பல்பு இல்லை இல்லைன்னு இந்த ஊர்ல கட்டி இருக்கிறாங்க. இவர் வேலைக்கு அவன் உழ வைக்கிறான்.
எப்படி?
இவர் சரியா போடலையா? நீ செட்டு போட,
ஐயோ
ஏம்மா எத்து விடுப்பா, எத்து எத்து விடு.
செட்டு போடுவா, செட்டு போடு, செட்டு போடு,
ஏங்க ஏங்க அதுல அந்த மாதிரி இல்லைங்க. நீ ஜெட்டி போடு ஜெட்டி போடு ஜெட்டி போடுன்னு சொல்றான் அவன்.
சட்டி போடா,
சத்தியமா அவன் அப்படிதாங்க சொல்றான்.
ஜட்டி போடா.
ஆமா
டேய் இந்த கம்பெனியில் என்னதான் நடக்குது? டேய் டேய் நீ ஜட்டி போடாத அவனுக்கு எப்படி தெரியும்?
எல்லாமே நடக்குது.
ஏம்மா நான் எத்தி வந்து வந்தேன். எத்தி விடு, எத்தி விடு.
ஜட்டி பிடி, ஜட்டி பிடி.
ஏம்மா எத்து போடுமா. ஏம்மா இங்க வாமாடா. நம்ம ஆடு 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 கம்பெனி வச்சு இல்லையா?
நீயா
ஏம்மா நான் ஒன்னு இது ஒண்ணுமா, நான் ஒன்னு இது ஒண்ணா.
எனக்காவது காது கேட்கல.
நம்ம ஒண்ணா முட்டி பாடி எத்தி கொண்டு விடாது.
குழந்தை முத்துமான கத்தி கேவலம் பண்ண முடியாதா?
ஏம்மா முட்டி பாடி எத்தி கொண்டாடு.
ஓ முக்கியமான கத்தி கேவலமா சொல்லாத, அதுல 1000 இருக்குது.
அதை நான் வெடிச்சுடு, அதை சூடு இடு.
வீடு என்னவோ திருத்தமா பேசுற மாதிரி நானும் தப்பு தப்பா பேசுற மாதிரி சொல்றேன்.
குடு,
ஆமா நீ எப்படி எப்படா
நீ தப்பு தப்பா பேசுற.
ஆ அதை வெடிச்சுடு, அதை வெடிச்சா அது உட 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 உட.
இரு அழிச்சா அழிச்சடி
வேணாம் வேணாம், எனக்கு பிடிக்கல.
முடிவானி சொல்றேன்.
ஐயோ அம்மா, கத்தி கத்தி.
வாடிங்க ஏய் கத்தி உன்னை குத்துன்னு பாக்குறியா?
ஆமா, ஏ
அதான் கிடையாது. உன்னை நினைச்ச பாவத்துக்காக என்ன நானே குத்தி சாவடி போறேன்.
நீ சாவ போறியா? நீ எப்ப அந்த நல்ல காரியத்தை செய்ய போறந்தா ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்துங்கிறேன். ஏன்னா உன் ரோதனை வண்டிலையும் தாங்க முடியல, கொட்டாயிலையும் தாங்க முடியல. என்ன நிம்மதியா வாழவே விடமாட்டேன். நீ சீக்கிரம் செத்துரு, அதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லது. ஏன்னா எனக்கு கிணத்துல குதிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தூக்கு பாட்டுக்கிட்டு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், விஷம் குடிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தன்னைத்தானே கத்தியால குத்தின சத்துல பார்த்த கிடையாது.
நீ சீக்கிரம் சாவு, நான் போற வேலைக்காவது சந்தோஷமா பாத்து.
அப்ப இவ்வளவு பேரை சாவ வச்சுக்கிறேன்.
ஏய்,
ஆளு பார்க்கும்போது ஒரு மார்க்கமா தாண்டி நீ.
இருக்க இருக்கும். இந்த மார்க்கெட்டுக்கு தான் 3.5 லட்சம் ரூபாய் குத்து கூட்டின்னு வந்துக்கிறேன். என் மகனை என்கிட்ட எதுனா மக்கர் பண்ணி இனி நீ பேசுன வாங்கின 3.5 லட்சத்துக்கும் உனக்கு 3 நாமத்தை நான் பட்டியா போட்டு உனக்கு பாய் பாய் சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன். பணம் எங்கன்னு கேட்டு என் வீட்டாண்ட வந்த பக்கத்துல எங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதா? நான் ஊர்ல இருக்குது, திமிரியில இருக்குது பாரு. அந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை உள்ள தூக்கி போட்டு போயினே இருப்பேன்.
வா இங்க வா, நான் மறந்துட்டேன் விடா.
என்ன? ஐயோ, அவ்வளவு நல்லவனா நீ?
ஒருத்தன் ஒரு பொம்பளையாண்ட 1 ரூபாய் கொடுக்கணும் போது 1 ரூபாய் எந்திரன்னு ஒரு மனசு இருக்கணும்.
ஆமா, பணத்தை கொடுக்கணும்.
அவன் தாண்டி பொம்பளைங்களாண்ட பணத்தை கொடுப்பான். அது எனக்கு இல்ல, எங்க ஆளுங்க எல்லாருக்குமே பொருந்தும்.
பொருந்தோம்
இவ்வளவு பணத்தை உங்க 5 பேராண்ட கொடுத்துருக்குறேன்.
கொடுத்துருக்கிற.
சும்மா பேச்சு சொல்றேன்னு நினைக்காதீங்கன்னா திரும்பி வர நம்பிக்கை ஒரு பாயிண்ட் கூட கிடையாது.
நாங்களா மனசு வச்சு டே கேசவா இந்தாடா உன் பணத்தை தூக்கி போடுற உக்காந்து பொறுக்கின்னு போடான்னு போட்டாதான் உண்டு.
மறந்துட்டு விடா, அதுக்கு வேற ஒரு வழி வச்சுக்கிறேன்.
ஐயோ, வழி வச்சிருக்க, என்ன வழி சொல்லு பாப்போம்.
ஆமா, வந்து கேச்சிட்டு வந்துடுறேன்.
ஐயோ,
வாயா போறது பசு வாயில போடா, ஒரு நாள் கேச்சு அதனால போ.
முதல்ல உன் கபாலி வேலை போட்டுக்கோ. நீ கைக்கு போறியா? நீ எப்படி வந்து கைக்கு போற?
கைக்கு பொத்தா மூடு பொத்துதான் அதெல்லாம்.
ஏய், எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன
உன்னை என் வீட்டு வாசப்புள்ள சேர்த்தா தான் நீ வந்து கழிப்ப.
அடி போடி, நான் கனவுலயே வந்து கைப்ப அந்த மாதிரி ஆளுங்க
வேணாப்பா, நீ பின்னால தடவி தடவி ஆடி மொத்தி கழிச்சு.
குத்திக்குவேன்.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, என் ராசா, என் சாமி, எனக்காக உயிரை விட்டுட்டேன்.
ஐயோ
என்னங்க இது முன்னாடி தெரிஞ்சிருந்தோம். சத்தியமா இந்த அமாவாசையத்தான் நான் காதலிச்சிருப்பேன். அமாவாசை இன்னும் நீ சாவல நீ?
நம்ம ஒண்ணா
ஐயா, உன் கால்ல கூட வேறங்க.
ஏன்டி
என் பை குத்துருங்க, நான் வீட்டுக்கே போயிடுறேன்.
ஏன்
இந்த கரமாந்திரம் நான் பேசுறதுனே எனக்கு புரியலங்க.
குழந்தை பேசத்தாமா புரியல?
நம்ம ஒண்ணா நம்ம ஒண்ணா நீ வந்து சாவடு நீ அப்படி பட்டா.
என்னடா என்னடா
என்னமா சும்மாவே ஆயுது கிடக்குற?
நீங்க தானே வாய் வைக்கிறீங்க. ஏங்க அந்த பொதுல பையன் என்ன பார்த்து பாந்துங்க.
சொல்ல எம்மா குழந்தை பெத்து குச்சி கிச்சு வைக்கணுமான்னு கேக்குறான்.
நம்ம ஒண்ணா நீ வந்து சாவடு நீ அப்படி பட்டா.
என்னடா
நான் வதியூர் சேவலா, நீ அம்பி பொட்டையான்.
உள்ள போடா போட்ட ஏ போட்ட ஏ போட்ட போடா போட்ட போதல போட்ட.
நீயா பட்டா நீயா பட்டா.
ஏய், அவன் பேச்ச கேப்பியா என் பேச்ச கேப்பியா?
உன் பேச்சு தான் நான் கேட்பேன்.
யமா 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 இது பத்தே பட்டா சரி சரி பட்டா.
அடப்பாவிய, நான் போட்டியில போட்டு கேள்வி காட்டு போட்டியாங்க.
அது எந்த கேணி காட்டுல பார்த்தாலும்
நான் ஏன் அங்கெல்லாம் போறேன்? நீங்க இன்னும் சாகலையா?
ஒரு பெண்ணுக்காக சாகிற அளவுக்கு நாங்க என்ன லூசுங்களாடி நாங்க?
ஏ லூசே, இல்லையா?
உங்களை எப்படி போட்டா எப்படி மனைவின்னு எங்களுக்கு தெரிஞ்சு அந்த ஆண்டவன் எங்கள் ஆணினத்தை படைக்கும் பொழுது இந்த பெண்ணினத்தை எப்படி அடக்கி ஆள வேண்டும் என்ற திறமை வச்சுதான் ஆணினத்தை படைக்கிறான். இல்லை உங்களை அடக்க முடியுமா?
அப்படியா? ஆமா, மடக்கிட்டியே.
எப்படி மடக்கணும் பாத்தியா? இவன் தப்பு தப்பா பேசுறானே, தப்பா இருப்பான், தப்பு கணக்கு உன்னை பார்த்த உடனே மணந்தால் உன்னைத்தான் மணக்க வேண்டும் என்று என் மனதுக்குள் ஒரு மனக்கோட்டை.
நினைக்கல. அப்படியா?
அதில் தாண்டி தவறான வார்த்தைகள் வந்துருச்சு.
சரிங்க, நினைக்கல.
என்ன தவறா நினைக்காது. உன்னை பார்க்கும் போது எப்படி தெரியுமா?
அது அப்படியே விடுங்க, எங்க பக்கத்துல வாங்க. என்னங்க, நான் இப்போது உங்களுடைய காதலி.
ஆமா,
நான் என்ன கேட்டாலும் நீங்க கொடுத்தே ஆகணும்.
காதலின்னு ஆயிட்டாலே கொடுத்துதான் ஆகணும். கொடுக்க முடியாதுன்னா காதலிக்க கூடாது.
எப்படி சொல்ல?
ஒரு உதாரணம் சொல்றேன் பாரு. எங்க அம்மா இருக்கிறாங்க,
இந்த கூட்டத்துல யாருங்க அம்மா கண்டுபிடி?
இந்த வாய் முடிக்குது பாரு துணியில உட்காந்து பாரு, இந்த நர்ஸா வந்துருக்குது.
ஏய், உங்க அம்மா மாதிரியா இருக்குதுப்பா.
எங்க அம்மா தான் அது மஞ்சா கலர் போடும்.
அதுமா சத்தியமா உன்னை விட கலராகுதுடா பாவியா.
அது கண்ணாடி இல்ல, கண்ணாடி எங்க அக்கா மறிக்குது, அது பக்கத்துல நர்ஸு தர.
அதான் அதான். உண்மை உங்க அம்மா மாதிரி உண்மை தாங்குது.
உன்னதான் சொல்றேன், அது திரும்பி திரும்பி பார்த்து எங்க அம்மா இருக்கிறாங்க. டேய் ராஜா, டேய் தலை நூறுரூவா ஒரு 5 ரூபாய்க்கு தாயிரம் வாங்கியான்னு கேட்பாங்க. ஓ சத்தியமா 5 பைசா இல்லமானோ.
ஓய்,
ஆனா காதலி நீங்க கேட்டு பாருங்கடி, 10 ரூபாய் வட்டிக்கு வாங்கி வந்து உங்களுக்கு செய்விடி.
வாங்கிட்டு வந்து செய்யணும். செஞ்சாதான் அடுத்த நாள் போனை எடுப்பேன். இல்லன்னு வச்சுக்க போன அப்பவே சுவிட்ச் ஆஃப்ல பட்டு போயிட்டே இருப்பேன்.
சுவிட்சா பண்ண மாட்டீங்க. நாங்க போன் பண்ண உங்க போன் என்ன சொல்ல தெரியுமா?
என்ன சொல்லு? சொல்லுங்க வச்சு சும்மா சும்மா.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது வேறொரு தொடர்பு கொள்ளார்.
ஏய், அனுபவம் ரொம்ப பேசுதா?
எவ்வளவு கத்துக்கிறீ
ஏங்க வீண் பேச்சுக்கு வேலை கிடையாது. கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன். அதுக்கு முதல்ல சத்தியம் பண்ணு. காலையில வாங்குற அம்போக பணம் ஃபுல்லா என்கிட்ட குத்துரு.
சொல்லி வாங்கி விட.
ஏன்னா லீவ் போட்டு என்ன போன் பண்ணி பாதி வேலை வர வச்சு இஷ்டாந்தல்ல, அதுக்கு பதிலா நீ பணத்தை குத்தாதான் நான் போவேன்.
இங்க வாங்க. உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கு சொல்லு சொல்லு.
சொல்லித்தான் ஆகணும். சொல்றேன். முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்தில சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராடே, என் உள்ளத்தில நீதானே முத்தமி உன் பேதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா?
ஓய்.
நேசப்பட்டு வந்த பாசக்கொடிக்கு காசுப்பட்டு தந்த ராசாவே, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணம் கலையாத ரோசாவே, தாழம் பூவுல வீசும் காற்றுல வாசம் தேடி மாமாவா, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டே, வெக்கத்தில சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராடே. காலிலே போட்ட மிஞ்சிதான் காதிலே பேசுது, கழுத்திலே போட்ட தாலிதான் காவியம் பாடுது, நெத்தி சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாரு நான் தானே, அத்தி மர பூவும் மச்சப்படுமா, பக்கத்துணையாரு நீதானே, ஆசை பேச்சிலே பாதி மூச்சிலே லேசா தேகம் சூடேற, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டே, வெக்கத்தில சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராடே, என் உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே.